இப்போவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறார். திராவிட அரசியலை விட மோசமான அரசியல் தான் அது.
கோவை நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய பொறுப்பாளர்கள் சீமான் திராவிட அரசியலை விட மோசமான அரசியலை கையில் எடுப்பதாக செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளனர்.
நான் தலைமை எனக்கு மேலே இருக்க தலைமை மண்டல பொறுப்பாளர் தெரிவிச்சிட்டேன். ஒரு மாத காலம் முன்னாடி தெரிவிச்சிருக்கேன். தொடர்ச்சியாக தெரிவிச்சிருக்கேன். யார் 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 இல்லை, இது ஒரு ஆண்டு காலம் போயிட்டு இருக்குங்க.
இல்லை, அப்படியெல்லாம் யாரும் இல்லைங்க.
அது அண்ணன் வரைக்கும் தெரியும். தொடர்ச்சியாக என்னோட பிரச்சனைகளை சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். வெளியேறேன்.
கட்சியில் ஒரு அதிர் அதிருப்தி இருக்குங்காட்டி தான் வெளியேறோம். இப்போதைக்கு எந்த கட்சியில இணையிற எண்ணம் இல்லை. அது இருந்தால் அப்புறம் கூடி பேசி முடியும்.
கோவையில வேற ஒரு மாவட்ட செயலர் என்ன சொன்னாருன்னா, எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்போதைக்கு வந்து பொறுப்புகள் யாருக்கும் இல்ல, பொறுப்புகள் புதிதா போட போறாங்க, அதனால ஒரு சில அதிருப்திகள் ஒரு சிலருக்கு இருக்குது, ஆனா கட்சியை பொறுத்த வரைக்கும் வலுவா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து நிறைய பேர் எங்க போறதுனே தெரியாம இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. எது?
உண்மை அதுதாங்க. இந்த கொள்கையில் பயணிச்சுட்டு வேறு எங்கே பயணிக்க முடியாத சூழல் இருக்கும். அதனால எங்கே வெளியேற முடியாமல் அமைதியாக இருக்க வேண்டிய சூழல் இருக்காங்க. பயணிக்க முடியாது. நம்ம அந்த தெளிவாக எதிர்பார்த்து தான் வரோம். நம்ம நல்ல மாற்றத்தை வரையறைகளை எதிர்பார்த்து வந்தோம். இந்தளவுக்கு வேறு எங்கேயும் அதெல்லாம் ப வெளியே வெளியேற முடியாமல் அமைதியாக கடந்து போக வேண்டிய சூழல்.
நீங்க நீங்க இந்த
க கடிதம் மூலமாக நிறைய நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, தகவல்கள் பரிமாறி.
இந்த கொள்கையை ஏற்றுட்டு தான் நீங்க கட்சியில இணைஞ்சிருக்கீங்க. இப்ப மற்ற கட்சியினரோட அந்த கொள்கையில உடன்படுறதா அப்ப உங்களோட கருத்துலயே ஒரு மா மாறுபட்ட தன்மை இருக்குல்ல?
எப்படி எனக்கு புரியலைங்க.
இல்ல, இந்த கொள்கையை புடிச்சுதான் நீங்க கட்சியில வந்திருக்கீங்க. கட்சியில பல ஆண்டுகளாக வேலை.
இல்லை, அது அந்த கொள்கையிலிருந்து தவறாரு முன்னுக்கு பின் முரண்பட. இப்போ ஜாதி இல்லைன்றத ஜாதிகள் எதுவுமே இல்லை, ஜாதி பார்த்தா தீட்டுன்னு தான் அண்ணா சொன்னார். இப்போவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறார். திராவிட அரசியலை விட மோசமான அரசியல் தான் அது. ஒரு சமூகத்தை உயர்த்தி பேசுற, ஒரு சமூக தென் மாவட்டங்கள் தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வேண்டாம்னு தான் நான் வெளியேறணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.